ஹாய், நான் உங்கள் Nithiya. Nithiya tailoring YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து Merritt மிஷினில் வந்து நூல் எப்படி கோக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த 3 ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டில் வந்து நூல் கோத்துக்கோங்க. கோத்துட்டு கீழே ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அந்த வளையத்தில் நூலை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு மேலே சுற்றி கொண்டு வரணும். கொண்டு வந்ததும் ஒரு லாக் மாதிரி விழும். விழுந்ததும் திருப்பி அதில் மாட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்கும். அதில் வந்து நூலை வந்து கோர்த்து வெளியே எடுத்துக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே பண்ணுங்கள். அந்த வளையத்தில் கோர்த்து நூலை வந்து வெளியே எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கீழே ஒரு வளையம் இருக்கும். அந்த வளையம் வந்து ஆப்ஷன் தான். கோக்கிறதா இருந்தாலும் கோர்த்துக்கலாம், அப்படி இல்லைனாலும் விட்டுடலாம். ஏன்னா மேலே இருக்க அந்த வளையத்தில் கோத்தாலே அதுவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வேணும்னா கோர்த்துக்கோங்க. ஆனால் அதில் கோத்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறமா ஊசியில் வந்து நூலை கோர்த்துக்கணும். இந்த மாதிரி தான் Merritt மிஷினில் வந்து நூல் கோக்கணும். கடைசியாக இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் வந்து தெளிவாகவே கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்துன்னு. அது நான் 1 2 3ன்னு போட்டிருக்க மாதிரியே அதில் கரெக்டாக வந்து நூலை கோத்துடுங்க. இந்த மாதிரி வந்து நூலை வந்து கோத்துக்கோங்க.